நிகழ்ச்சி நெறியாளர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். இங்கு சிரமம் பாராமல் குழுமியிருக்கும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைமை உரை ஆற்ற வந்திருக்கும் நமது சொல்வேந்தர் சிங்க குரலோன், அவருடைய குரல்ல வந்து ஒரு கம்பீரம் இருக்கும். கம்பீரமான குரல் படைத்த நமது சரவணன் அவர்களே மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைத்து பிரமுகர்களுக்கும் சிறப்புரை வாழ்த்துரை வழங்கிய அனைத்து மக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்தியாவிலிருந்து இங்கு சிறப்பு வருகை தந்திருக்கும் முனைவர் மோ பாட்டழகன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாட்டழகன் சொன்னது போல அவருடைய தந்தை வந்து 30 ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணாதுரை அண்ணாமலை அவர்களுக்கு அறிமுகமானார். அண்ணாமலை அவர்களுடைய பெயருக்கு முன்பு சந்த கவிஞர் தங்க மகன் பங்சார் அண்ணாமலை அவர்கள் பெயருக்கு முன்னுக்கு சந்த கவிஞர் வந்திருக்குல்ல, அதற்கு அந்த பெயர் கிடைப்பதற்கு மிகவும் உறுதுணையாக நின்றவர் ஆலந்தூர் போ மோகனரங்கன் என்று சொன்னால் அது மிகாது. இந்த அண்ணாமலை அவர்கள் சொன்னது, அவர் வாயால் நான் கேட்ட இந்த உண்மையை உங்கள் முன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கின்றேன். அது மட்டும் அல்லாமல் பாட்டழகன் தன் தந்தைக்கும் அவருக்கும் உள்ள நட்பு அப்படியே விட்டு விடாமல் அடுத்த தலைமுறைக்கும் இந்த நட்பு நீடிக்க வேண்டும் என்ற உரிமையில இந்த புத்தகத்தை பதிப்பீடு செய்து அண்ணாமலை அவர்களுக்கு கௌரவம் சேர்க்கின்றார். அதற்கு அவருக்கு ஒரு சிறந்த கைத்தட்டல் கொடுத்து அவரை சிறப்பு செய்வார். நம்ம எல்லாரும் சஞ்சி கூலிகளாக மலேசியா வந்தோம். நாம வரல, நம்மளுடைய பெற்றோர்கள் நம்மளுடைய முன்னோர்கள் வந்தார்கள். அப்படி சஞ்சி கூலிகளாக வந்தபோது நமக்கு தங்குவதற்கு இடம் இல்லாமல் நாம அவதிப்பட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கு பாட்டாளிகளாக வந்தவர்கள் பாட்டாளிகளும் படைப்பாளியாகலாம் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு பெரும் சான்றாக அமைகின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது. பாட்டாளி மகனும் சரித்திரம் படைக்கலாம். ஆக இன்றைக்கு சங்க கவிஞர் அண்ணாமலை அவர்களுக்கு சரித்திரம் படைக்கும் ஒரு நாளாகவும் இந்நாள் திகழ்கின்றது. இந்த நாள் போல இன்னும் நாமும் நிறைய பேர் இந்த மாதிரி கவிதை தொகுப்புகளை உண்டாக்க வேண்டும். எழுத்து வடிவத்தில் நமது உணர்ச்சிகளையும் நமது உரிமைகளையும் நாம் பெற வேண்டும் என்பதும் இங்கு முக்கியமாக நாம் கருத்தில் கொள்ள வேண்டி இருக்கின்றது. அண்ணாமலை அவர்களிடம் நான் நிறைய பேசியதில்லை, நிறைய கலந்துரையாடல் செய்ததில்லை. ஆனால் 2 நாட்கு முன்பு எங்கள் வீட்டிற்கு வந்திருந்தார். அவர் பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர் 2 முக்கியமான கருத்துக்களை எங்களோடு கலந்து பேசினார். அதில் முக்கியமான கருத்து என்னவென்று சொன்னால், படிப்பு மட்டும்தான் நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அவர் வந்து அவங்க குழந்தைகளை, 4 குழந்தைகளை எப்போதும் அவருடைய முன்னறையில் உட்கார வைத்து குழந்தைகிட்ட எப்போதும் சொல்லுவாராம், படிப்பு மட்டும்தான் நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு அழுத்தமாக குழந்தைகளுக்கு சொன்னதுனால அவர்களுடைய 4 குழந்தைகளும் இன்றைக்கு பட்டதாரிகளாக மேன்மை உற்ற உயர்ந்த பதவியில் இருப்பதாகவும் அவர் நமக்கு கூறியிருக்கிறார். ஆக இப்படி உன்னதமான குழந்தைகளை பெற்றெடுத்த ஒரு தந்தை, வளர்த்த ஒரு தந்தை நமக்கும் நிறைய அறிவுரைகளை அவருடைய கவிதை தொகுப்பில் கொடுத்திருப்பார் என்பது என்னுடைய நம்பிக்கை. இரண்டாவதாக அவர் குறிப்பாக சொன்னது யாழ்ப்பாண சமுதாயம். யாழ்ப்பாண சமுதாயத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா அவர்கள் எல்லாரும் உயர்ந்த பதவிகள் தான் இருப்பாங்க. எங்க மாமா ஒரு டாக்டர், எங்க பெரியப்பா ஒரு மேல் அதிகாரி, இப்படி உயர்ந்த பதவிகள் இருப்பாங்க. அந்த சமுதாயத்தில் உள்ளவர்கள் உயர்ந்த பதவியில் இருப்பார்கள் என்றால் ஏன் நாம் அங்கு செல்ல முடியாது அப்படின்னு அவங்க குழந்தைகளுக்கு அந்த விஷ ஊசி எப்போதும் போட்டுக்கிட்டே இருந்தாராம். நான் வந்து அதை விஷ ஊசியாக பார்க்கல, அது வந்து ஒரு ஊக்கச்சத்தாக பார்க்கிறேன். அந்த ஊக்கச்சத்து கொடுத்ததுனாலதான் இன்றைக்கு அவருடைய குழந்தைகள் இப்படியான ஒரு சிறப்பு தங்களுடைய தந்தைக்கு செய்கிறார்கள். ஆக தந்தைக்கு அவர்களின் செய்யும் இந்த கடமை போற்றத்தக்கது. அவர்களுக்கும் ஒரு பெரிய பாராட்டி தெரிவித்துக்கிறோம். ஆக இந்த கவிதை தொகுப்பு சமயம், சமூகம், தமிழ் மொழி, இப்படி தமிழர்களின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கான பல கூறுகளை கொண்டு அமைந்திருக்கின்றது. அதில் முக்கியமாக எனக்கு பிடித்த ஒரு கவிதை, அவர் என்னோடு பகிர்ந்து கொண்ட ஒரு விஷயம் என்னவென்றால், அவர் எழுதிய முதல் கவிதை அவருடைய மனைவி பற்றியது. அவருடைய மனைவி வைத்து தான் அந்த சந்த சொற்களை வச்சு கவிதை உண்டாக்கி இருக்கார். ஆக தன்னுடைய மனைவியின் மீது அவர் வைத்திருக்கும் பாசத்தை காட்டுகின்றது. மனைவியின் மீது யார் ஒருவர், குறிப்பாக ஆண்கள் அதிக பாசம் காட்டி நேசத்தோடு இருக்கிறார்களோ அந்த குடும்பம் சீரும் சிறப்புமாக இருக்கும். அதற்கு அண்ணாமலை அவர்களின் குடும்பம் ஒரு எடுத்துக்காட்டு. ஆக ஆண் பிள்ளைகள் எப்பொழுதும் தாய்மார்கள் ஆண் பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக மனைவியை மதியுங்கள், மனைவியின் மீது அன்பு வையுங்கள், மனைவி சொல்வதை கேளுங்கள் அப்படின்ற பல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும். இன்றைக்கு நாம் ஆண்களும் பெண்களும் வேலைக்கு போகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால ஆண்களும் பெண்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் அவருடைய வீட்டு சுமைகளை. ஆக அண்ணாமலை ஐயா அவர்கள் வாழ்த்துவதற்கு எனக்கு வயது இல்லை, இருந்தாலும் அவருடைய இந்த ஆக்ககரமான சிந்தனையில் ஊக்கம் தர வேண்டிய நிலைமையை நாம் இருக்கின்றோம். அவருடைய இந்த ஆக்ககரமான செயலுக்கு என்னுடைய நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணா ஐயா அவர்கள் நீடூழி நீடூழி வாழ்ந்து நமக்கு இன்னும் நிறைய கவிதை கோப்புகளை தேர்ந்து கொடுப்பார் என்று நம்புகின்றேன். நன்றி.
நன்றி. அவர்களுக்கு கௌரவிப்பு செய்யப்படும். திருமதி மணிமலர் விஜயகுமார் அவர்கள், ஆசிரியை.